இயேசுவே என் புகலிடம். Praise the Lord. நீரே எனக்கு புகலிடம், இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உன் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொழிக்கச் செய்கின்றீர். திருப்பாடல் 32:7. சவுலுக்கு பயந்து காடுகளிலும் குகைகளிலும் ஒளிந்து கொண்ட தாவீது தன் அனுபவத்திலிருந்து இதை சொல்வதை நாம் இங்கு பார்க்கிறோம். ஒரு நாள் ஒரு காட்டில் ஒரு அழகான முயல் மிகவும் ரசித்தபடி, இயற்கையை ரசித்தபடி புல்லை சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அந்நேரம் அதிக பசியோடு ஒரு சிங்கம் அதன் மேல் பாய வரும் பொழுது அந்த சிறு முயல் மிகவும் சமயோஜிதமாக என்ன பண்ணுச்சு தெரியுமா? அங்கே பக்கத்தில் இருந்த பாறைகளின் இடுக்குகளில் நுழைந்து பாறைக்கு பின்னால் மறைந்து கொண்டது. சுற்றிலும் பாறைகள். அதனால் உள்ளே நுழைந்த முயலை பிடிக்க சிங்கத்தால் முடியவில்லை. இதன் சத்தத்தை கேட்டு இன்னும் 5 சிங்கங்கள் அங்கு வந்துவிட்டன. பாறையை சுற்றி சுற்றி வரத்தான் முடிந்ததை தவிர சிங்கங்களால் அந்த முயலை ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் உள்ள முயல் மிகவும் அருமையாக எந்தவித பயமும் இன்றி உட்கார்ந்து சிரித்து கொண்டிருந்ததாம். பலம் வாய்ந்த சிங்கங்களால் இந்த பலவீனமான முயலை ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், முயல் தேர்ந்தெடுத்த இடம் அப்படி. என்னதொரு அருமையான பாடத்தை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். கண்மலையான பாறையாகிய நம் ஆண்டவரை நாம் புகலிடமாக கொண்டிருக்கும் பொழுது எவனை விழுங்கலாம் என கர்ச்சிக்கிற சிங்கம் போல் சுற்றி கொண்டிருக்கும் சாத்தானினால் 1 பேதுரு 5:8 நம்மை நெருங்கவே முடியாது. நம் சோதனைகளின் பொழுது, நம் துன்பங்களின் பொழுது புகலிடமாக நாம் எதை, யாரை தேர்ந்தெடுக்கின்றோம்? நம் நண்பர்களையா, உறவினர்களையா, மேல் அதிகாரிகளையா, மருத்துவர்களையா, வழக்கறிஞர்களையா, அல்லது இவை அனைத்திற்கும் மேலான புகலிடமாகிய நம் தேவாதி தேவனையா? அன்பானவர்களே, தாவீது தன் புகலிடமாக நம் ஆண்டவரை கொண்டிருந்ததினால் பெரும் படையோடு வந்த சவுலையும் பெலிஸ்தியர்களையும் மோவாபியரையும் மற்றும் பல எதிரிகளையும் வெகு சுலபமாக வெல்ல முடிந்தது. இதே போல்தான் நம் வாழ்க்கையிலும் நம்மை அழிக்க வேண்டுமென்று, நமக்கு நஷ்டத்தை வரவழைக்க வேண்டுமென்று, நம் மன அமைதியை கெடுக்க வேண்டுமென்று, நம் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று, நம்மை குறித்த அவதூறான செய்திகளை பரப்பிக்கொண்டு நம் சொத்தை, வேலையை பறிக்க வேண்டும் என்று நம்மை சுற்றி சாத்தானால் தூண்டப்பட்ட எதிரிகள் பலர் நம்மை சிங்கங்கள் போல கிழித்தெறிய காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த முயலை போல பிரச்சனைகளின் மத்தியிலும் நாம் நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் மறைவிடமாக, புகலிடமாக கொண்டிருக்க வேண்டும். ஆம், அவரே நமக்கு அரண், அவரே நம் கோட்டை, நம் மறைவிடம், நம் புகலிடம். தன்னை நாடி வந்தவர்களை கைவிடாத தெய்வம் அவர். தாய் கோழியின் செட்டைகளுக்குள் தான் தமக்கு பாதுகாப்பு என்று கோழியின் இறக்கைகளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் கோழி குஞ்சுகள் ஒரு நாளும் வானில் வட்டமடித்து கொண்டிருக்கும் பருந்துகளுக்கு இரையாகாது. அதுபோல் துன்பங்கள் நெருக்கும் பொழுது நம் அன்பர் இயேசுவிடம் மற்றவர்களிடம் செல்வதற்கு முன் நம் குறைகளை சொல்லிவிட்டு முகவாட்டமாயிருந்த இராத அன்னாளை போல நாமும் என் இயேசு இதை பார்த்து கொள்வார், ஆலோசனை கர்த்தராகி அவர் எனக்கு நிச்சயம் இதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஆலோசனையை கொடுப்பார், அதன்படி நடப்பேன், நிச்சயம் நான் தோல்வியை சந்திக்கப் போவதில்லை என நாவினால் அறிக்கையிட்டோம் என்றால் இயேசு என்ற பெயரை கேட்டவுடன் நடுங்கும், அந்த பெயருக்கு முன் மண்டியிடும் நமக்கு துன்பங்களை கொண்டு வரும் சாத்தான் நம்மை விட்டு ஓடியே போய்விடுவான் என்பதில் சந்தேகமே இல்லை. இயேசுவை புகலிடமாக கொள்வோம், பாதுகாப்பு பெறுவோம், ஜெபம் செய்வோம். என்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று சொன்ன எங்கள் அன்பு தகப்பனே, எங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், பிரச்சனைகள் வந்தாலும், எதிரிகள் பெருகினாலும், நிம்மதியிழந்து தவிக்கும் சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அப்பா, நாங்கள் உம் சந்நிதிக்கு வந்து நீரே எங்கள் புகலிடம், நீரே என் மறைவிடம், எங்கள் கோட்டை என்று உம்மையே சார்ந்து கொள்ள தேவையான அருளை எங்களுக்கு தாரும். உம் செட்டைகளின் கீழ் நாங்கள் வந்து அடையும் பொழுது தகுந்த பாதுகாப்பை பெற்றுக்கொள்வோம் என்று முழுமையாக நம்பி அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆமேன்.